கிருஷ்ணர் இன்னமும் உயிர் வாழ்வதற்கான 3 ஆதாரங்கள். உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணன் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல மகாபலி கிருஷ்ணர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே புல்லாங்குழல் சத்தம் கேட்குது. இங்கே இருக்கிற கிருஷ்ணர் கையில் புல்லாங்குழலே கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த புல்லாங்குழல் அந்த கோவிலுக்கு அடியில் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காங்களாமா. அதன் காரணமாகவே இந்த கோயிலில் இரவு டைமில் அதிகப்படியான புல்லாங்குழல் சத்தம் கேட்குது. இந்த புல்லாங்குழலை கிருஷ்ணரே வாசிக்கிறாராமா. அதனால் அந்த கோயிலுக்கு நீங்கள் இரவில் போனீங்கன்னா உங்கள் காது செவிடாயிருமா. ரெண்டாவது, கிருஷ்ணர் ரொம்பவே பசியாக இருக்க ஒரு கோவில். இந்த கோயிலில் நீங்கள் எத்தனை டன் சாப்பாடு வச்சாலும் ஒரே இரவில் கிருஷ்ணர் சாப்பிட்டு முடிச்சிருவார். அவர் சாப்பிட்டு முடிச்ச சாப்பாட்டை நீங்கள் ஒரு பருக்கு சாப்பிட்டாலும் உங்கள் வாழ்க்கையில் பசி அப்படிங்கிறது ஒன்று எப்பவுமே இருக்காதாமா. இந்த கோவிலில் இருக்க கிருஷ்ணர் ரொம்பவே உயிரோடு இருக்கார். எந்த அளவுக்குனா இங்கே இருக்கிற கிருஷ்ணருக்கு வேட்டி கட்டிட்டு இருப்பாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பசியாக இருக்கும்போது அந்த வேட்டி கீழே அவிழ்ந்து விழுவுமாமா. அதனாலேயே அங்கே இருக்கிற கிருஷ்ணர் இன்னமும் உயிரோடு இருக்கார். இங்கே தான் கிருஷ்ணர் வாழ்ந்து வர்றாருன்னு டன் டன்னா அந்த கோயிலில் இருக்கிற கிருஷ்ணருக்கு சாப்பாடு படைக்கிறாங்க 24 மணி நேரமும். மூணாவது பூரி ஜெகநாத் கோயில். இந்த கோயிலில் தான் கிருஷ்ணரோட இதயம் இன்ன வரைக்கும் பாதுகாத்துட்டு வராங்க. அந்த கோயிலில் ஏதோ ஒரு பொம்மைக்குள்ள தான், அதாவது பொம்மை வடிவத்தில் இருக்கிற ஒரு கடவுள் சிலைக்குள்ள தான் இன்ன வரைக்கும் கிருஷ்ணரோட இதயம் துடிச்சிட்டு இருக்கு. அந்த இதயத்தை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியில் எடுக்கிறாங்க. அது அப்படி துடிக்குது.